தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. Guruji Mystic Selvam ஐயாவுடைய டிவி சேனல் வழியாக இந்த நிகழ்ச்சியெல்லாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பல லட்சக்கணக்கான தமிழ் உள்ளங்களுக்கு என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நம்முடைய பதிவில் நம்ம பார்க்க இருப்பது ஒரு ஆன்மீக சூட்சும ரகசியம் அப்படிங்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பதிவு. பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா வந்து மந்திரங்கள் அப்படிங்கிறது உங்களை எல்லாருக்குமே தெரியும். மந்திரங்கள் மந்திரங்கள் அப்படின்னா என்ன? மணி, மந்திர, ஔஷதம், இந்த மூன்றும் சேர்ந்தது தான் வந்து ஆன்மீகம். நிறைய முறை எங்கள் ஐயா, என்னுடைய குருநாதர் மிஸ்டிக் செல்வம் ஐயா சொல்லுவார், ராமாயணம் படிக்கிறது மகாபாரதம் படிக்கிறதெல்லாம் வந்து ஆன்மீகம் கிடையாதப்பா. ஆன்மீகம் என்பது வந்து அவங்க வந்து மருத்துவ சம்பந்தமான அறிவுடையவர்களாக இருக்கணும். அடுத்தாப்புல வந்து மாந்திரிகம், மாந்திரிகம் என்றால் ஓசை, சவுண்டு, சவுண்டை எப்படி பயன்படுத்துறங்கிறது தெரியணும். அப்புறம் காலத்தை கண்டு கணிக்கக்கூடியது, நல்ல காலம் கெட்ட காலம், இந்த மூணும் கலந்தது தான் ஆன்மீகம்ப்பா. வெறுமனை வந்து வெறும் வைத்தியம் தெரிஞ்சுக்கிட்டோ, வெறும் மா மந்திர மந்திரத்தை சொல்லிக்கிட்டோ, வெறும் ஜோசியராக இருந்துக்கிட்டெல்லாம் ஆன்மீகத்தை பற்றி பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி எங்கள் ஐயா வந்து ஓயாமல் சொல்லுவார். ஏன்னா ஆன்மீகம் என்பது சித்தர்களுக்கே உண்டான பாரம்பரியமானது. ஏன்னா அந்த வார்த்தையை சித்தர்களுக்கு மட்டும்தான் பயன்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லி எங்கள் குருநாதர் வந்து ஓயாமல் சொல்லுவார். அந்த வழியில தான் இன்றைக்கி நம்ம ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை வந்து பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மந்திரங்கள். இப்போ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு கணபதி அப்படின்னா நம்ம வந்து என்ன சொல்லுவோம்? ஓம் தத் புருஷாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரஜோதய. இது பொதுவாக நம்ம காயத்ரி மந்திரம் கணபதிக்கு சொல்லுவோம். அப்புறம் பெரும்பாலும் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஓம் கம் மகா கணபதியே நமக அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இதெல்லாம் வந்து எளிமையான கணபதி மந்திரங்கள். ஆனால் உண்மை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மந்திரங்களுக்கென்று சாபங்கள் இருக்கு. மந்திரங்களுக்கென்று சாபங்கள் இருக்கு. சரியா? நீங்க நினைக்கிற மாதிரி வந்து கிடையாது. இந்த மந்திரங்களுக்கு ஏன் சாபம் இருக்கு அப்படிங்கிறத வந்து நான் வந்து இதுக்கு அடுத்த பதிவில் போடுறேன். ஆனால் இப்போ வந்து ஒரு விஷயத்த முதல்ல சொல்லியிருந்தேன், அதுக்கப்புறம் இந்த பதிவு போட்டால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம என்ன சொல்ல போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மந்திரங்களை ஜபிக்கிறோம். அந்த மந்திரங்கள் எல்லாருக்கும் சித்தியாகுதான்? இதாங்க வந்து முக்கியமான கேள்வி. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம நாட்டில் வந்து குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கும் ஒரு மூட நம்பிக்கையில் இருக்காங்க. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மாந்திரிகமாக எப்பா கேரளாக்காரங்க ரொம்ப பெரியவங்க, அவங்க தாந்திரிகத்தில் பெரியவங்க, அவங்க அப்படி பண்ணிடுவாங்க இப்படி பண்ணிடுவாங்கன்னு ஒரே மூட நம்பிக்கை மூட நம்பிக்கை மூட நம்பிக்கையில மூழ்கி கிடக்காங்க.
இது எல்லா மதத்துலையும் இருக்கு, கிறிஸ்தவ மதத்துக்குள்ளேயும் கிடக்கு. எங்கிட்ட வரக்கூடிய கிறிஸ்தவங்க எனக்கு தெரியும் தானே, என்கிட்ட வரக்கூடியவங்க முஸ்லீம்கள் எங்களுக்கு தெரியும் தானே, எல்லாருக்கும் மூட நம்பிக்கை இருக்கு. ஆனா உண்மை என்னங்கிறத நிறைய பேர் புரிஞ்சுக்கல. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மந்திரத்துக்கு சக்தி இருக்கு, ஆனா மந்திரம் பலிக்கணும், அது ரொம்ப முக்கியம். ஏன் அந்த வார்த்தையை சொல்றேன் அப்படின்னா, ஒரு உதாரணத்துக்கு பாருங்க. முத முதல்ல வந்து பிரிட்டிஷ்காரங்க வர்றதுக்கு முன்னாடி இஸ்லாமியத்தை சேர்ந்தவர்கள் இந்தியாவுக்குள்ள வராங்க. அப்போ நீங்க புரிஞ்சுக்க வேண்டியது, இஸ்லாமியர்கள் இங்க வந்து வர்றப்போ ஃபுல்லா வந்து ஹிந்துஸ் அப்படி இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி. அப்போ அன்னைக்கு வந்து கேரளாவில் வந்து அன்னைக்கும் நிறைய, நான் சொல்றது இப்போ இன்னும் அந்த காலத்துலலாம் கேரளாவில் மாந்திரிகத்தில் அப்படியாக்கு இப்படியாக்குன்னு கதையை அளந்து விடுவாங்க. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா மூட நம்பிக்கையில் இருப்பாங்க. அப்போ நான் என்ன கேட்கேன்னா, கேரளாவுக்குள்ள முஸ்லீம் வர்றப்போ அன்னைக்கு இருந்த அந்த பாரம்பரிய கேரள மக்கள் வந்து மாந்திரிகத்தில் பெரியவங்களாக இருந்தால், முஸ்லீம்களை அன்னைக்கே வந்து வந்தவங்களை வந்து பெரிய பெரிய அங்கேருந்து வந்த பாகிஸ்தானியம், பலுசிஸ்தான் அந்த மாதிரி அங்கேருந்து வந்தவங்களை கையை காலம் முடக்கிருக்க வேண்டியதானே, வாய் பேச விடாமல் ஆக்கியிருக்க வேண்டியதானே, கை கால் இழுத்துக்கிட்டு மார்கை மாறுகால் வாங்கியிருக்க வேண்டிய ஏதாவது நடந்துச்சா? இல்லை. சரி, வெள்ளைக்காரன் தான் வந்தானே, வெள்ளைக்காரனை என்னைக்காவது வந்து செய்வனை பண்ணி முடக்கிருக்காங்களா கேரளாக்காரங்க? நான் எதுக்கு சொல்றேங்கிற பாயிண்ட இதை பார்க்குற வீடியோ பார்க்கக்கூடிய மக்கள் வந்து புரிஞ்சுக்கணும். எதனால சொல்றேன்னா, இன்னைக்கும் நம்மகிட்ட ஜோதிடம் பார்க்க வரக்கூடியவங்கள நூற்றுக்கு தொண்ணூத்தஞ்சு பேர் இன்னைக்கும் இந்த அட் பிரசன்ட்ல இன்னைக்குள்ள காலகட்டத்தில் நூற்றுக்கு தொண்ணூத்தஞ்சு பேர் என்ன கேட்பாங்கன்னா, ஏதாவது அவங்க கிரகம் சரியில்லாம இருக்கும், இல்லை அவங்க ஏதாவது தப்பான செயலை செஞ்சிருப்பாங்கன்னா என்ன கேட்பாங்கன்னா, அந்த ஏத்த வீட்டுக்காரி என்னைய முடக்கிட்டா, அந்த சொடலமாடம் கோயில ஆறுமங்கலமத்துல போய் முடக்கி வச்சுக்கிட்டா, என்னைய அந்த கோயில்ல போய் ஐயனார்கிட்ட போய் முடக்கிட்டா, இப்படிதான் சொல்லிட்டு இருக்கேன். உங்களுக்கு வந்து புரியுதுங்களா? பட் இந்த நம்பிக்கை எல்லா இடத்துலயும் இருக்கு. இது கிறிஸ்டின்ல இருக்கு, சில எல்லா இடத்துலயும் இருக்கு. அப்ப இங்க என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, மந்திரங்கள் அதான் சொல்றோம். மந்திரங்களை வந்து இது எதுக்காக சொல்றது, எல்லாமே நெகட்டிவான விஷயத்தை தான் பேசிக்கிட்டே இருக்காங்க. ஆனா மந்திரங்கள் வந்து நீங்க நினைக்கிற மாதிரி எல்லாரும் படிச்சாலும் பலிக்காது. மந்திரங்கள் எல்லாரும் படிச்சாலும் பலிக்காது. மந்திரங்களை வந்து பலிக்கணும் அப்படின்னா மந்திரங்களுக்கு சாப நிவர்த்தி வந்து தெரிஞ்சணும். சரி, இப்ப மந்திரங்களுக்கு சக்தி ஊட்டுதல். இப்ப இந்த சாப நிவர்த்திங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது, அது பெரிய விஷயம், அதுல போகலாம், ரெண்டாவது விளக்கலாம். ஆனா முதல்ல வந்து மந்திரங்களுக்கு சக்தி. நம்ம ஒரு ஜபம் பண்றோம் அப்படின்னா அந்த ஜபம் வந்து என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நமக்கு பலிதமாகும். பலிதமானாதான் வந்து நம்ம வந்து என்ன செய்ய முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சக்தி உள்ளவனாக வந்து மாற்ற முடியும். இப்ப நம்ம கராத்தே படிக்க போறோம் அப்படின்னா வந்து நம்ம கடினமாக பயிற்சி பண்றோம். பயிற்சி பண்ணாலும் கூட எனர்ஜிக்கு உண்டான ஃபுட்டு சாப்பிட்டா தான் நம்ம வந்து என்ன செய்ய முடியும், பலமா செங்கலை உடைக்க முடியும், ஓட உடைக்க முடியும்.
ஒலிம்பிக்கில் போய் வெயிட்டு தூக்க போகிறாங்க அப்படின்னா வந்து நிறைய பேர் என்ன நினைப்பாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, பயிற்சி பண்ணால் போதுமா, வெயிட் தூக்குறதுக்கு நமக்கு எனர்ஜி வேணும். ஏன் இந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறேன்னா, சில அதிமேதாவிகள் வந்து என்ன செய்வாங்கன்னா, நீ சொல்கிறத உடனே சொல்ல முடியாது. ஏன் நான் சொல்லுவேன்ப்பா, உனக்கு புரியணும்ல. நான் வந்து விளக்கம் சொல்கிறேன், ஆனால் உனக்கு புரியணும் தானே. உனக்கு புரியாத காரணத்தினால தான் நான் இவ்வளோ தூரம் வளர்க்க வேண்டியிருக்கு. அப்போது மந்திரங்களுக்கு சக்தி ஊட்டணும். அப்போ மந்திரங்களுக்கு சக்தி ஊட்டுறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து ஒரு முக்கியமான பாயிண்ட் இருக்குது. இந்த பாயிண்ட் வந்து நிறைய இது வந்து சித்தர் மார்க்கத்தில் தான் உள்ள மறைமுகமாக இருக்குது. வேற வந்து வேதம் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் எதுலேயுமே இது வந்து கிடையாது. சித்தர்கள் மார்க்கத்தில் இருக்குது. எனக்கு எங்கள் குருநாதர் கற்றுக் கொடுத்த ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அவர் என்ன சொல்லுவார் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து குருநாதர் சொல்கிறது, நீ வந்து உனக்கு ஏதாவது நல்ல காரியம் நடக்கணும் அப்படின்னா உனக்குன்னு கேட்கக்கூடாதும்பார். உனக்குன்னு நீ கேட்கறதுக்கு முன்னுக்குட்டி உன்னை சுற்றி உள்ளவர்களுக்காக நீ பிரார்த்தனை பண்ணணும் பாரு. இதுதான் எங்க குருநாதர் சொல்ல. என்னது, உனக்கு ஒரு நல்ல காரியம் நடக்கணும்னா உன்னை சுற்றி உள்ளவர்களுக்கு நல்ல காரியம் நடக்கணும்னு வேண்டு, அப்பதான் அது உனக்கும் நடக்கும் அப்படிம்பாரு. உனக்கு கேட்கக்கூடாதுன்னு சொல்லப்பா, ஆனா எல்லாருக்கும் கேட்கிறப்போ உனக்கும் கேட்டா நடக்குமே தவிர நீ வந்து உனக்கு மட்டும் கேட்டா நடக்காது. இது எங்க குருநாதர் எனக்கு கற்றுக் கொடுத்த ஆணித்தரமான வாதம். இதான் மிகப்பெரிய பகுத்தறிவு சிந்தனை. அப்போ வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து நம்ம வந்து இதுக்கு ஒரு டெக்னிக் எங்க குருநாதர் சொல்லி கொடுத்தார். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வேற ஒன்றும் கிடையாது, ஒரு பத்து நிமிஷம் தான். டெய்லி பத்து பத்து நிமிஷம் செஞ்சீங்கன்னா போதும், ஆட்டோமேட்டிக்காக வந்து நம்ம செய்யக்கூடிய பூஜை புனஸ்காரங்கள் மந்திரங்கள் இதுக்கெல்லாம் வந்து என்னென்னா சக்தி வரும். உங்களுடைய பிரார்த்தனைகளுக்கு கேட்கக்கூடிய சக்தி வரும். அதுதான் ரொம்ப மெயினானது. அப்போ அந்த பிரபஞ்சத்திலேருந்து நம்ம எப்படி அதை வாங்குறது அப்படிங்கிறத இப்போ நம்ம இன்னைக்கு வந்து பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன்றும் கிடையாது. பிஸ்கட் வாங்கினா பிஸ்கட் எடுத்துக்கோங்க, கடலை மிட்டாய் கடலை வேணால் கடலை மிட்டாய் வைக்கோங்க, அவல் பொரி வேணால் அவல் பொரி வச்சுக்கோங்க, இல்லை அந்த தோரம் பருப்பு எது வேணாலும் ஏதோ கேட்டிங்களா. நான் சொல்றது சைவ உணவு சம்பந்தமான விஷயங்களை வச்சுக்கோங்க. இது வந்து மனுஷன் சாப்பிட்றதுக்கு நான் சொல்லலை. நாய், ஆடு, மாடு, கோழி, தெப்பக்குளத்தில் உள்ள மீன், புறா, இந்த மாதிரி எல்லா இந்த மாதிரி இதை ஒரு தட்டு வச்சுக்கோங்க. ஒரு தட்டில் இந்த மாதிரி ஐட்டங்களை கொஞ்சம் வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, காலையில் சாயங்காலம் எப்போ வேணாலும் செய்யலாம். நீங்கள் வந்து இப்போ தான் செய்யணும் அப்போ தான் செய்யலாம் கிடையாது. ஆனால் குறிப்பாக வந்து பொதுவாக வந்து காலையில் சூரியன் உதயத்துக்கு அப்புறமா வந்து அந்த உச்சி பொழுதுக்குள்ளாக செய்யணுங்கிறது ஒரு பொதுவான ஐதீகம். சரிங்களா? என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு தட்டில் வந்து இந்த நான் சொன்ன கடலை மிட்டாயாக இருக்கட்டும், எள்ளுருண்டையாக இருக்கட்டும், அல்லது வந்து கடலைப்பருப்பாக இருக்கட்டும், இல்லை வந்து பாசிப்பருப்பாக இருக்கட்டும், துவரம் பருப்பாக இருக்கட்டும், பொரிகடலையாக இருக்கட்டும், அவல் பொரியாக இருக்கட்டும், எது வேணாலும் வச்சுக்கோங்க. வச்சுட்டு என்ன செய்யுங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து அந்த தர்ப்ப புல் இருந்தால் தர்ப்ப புல்லை வந்து ஒரு கையில் வலது கையில் பிடிச்சிக்கோங்க, இன்னொரு ஒரு முனையை கையில் பிடிச்சிக்கோங்க, ஒரு முனையை வந்து அந்த ஃபுட்டு மேலே அந்த உணவுகள் மேலே வச்சுக்கோங்க. இல்லை அப்படின்னா வந்து என்ன பண்ணுங்கன்னு கேட்டால், உங்கள் கை இருக்குல்ல, உங்களுடைய வலது கை இருக்குல்ல, அதில் ஆள்காட்டி விரல்னு சொல்லுவாங்களா, அந்த ஆள்காட்டி விரலை அந்த ஃபுட்டு மேலே வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு நான் சொல்லக்கூடிய மந்திரத்தை ஒன்பது முறை சொல்லுங்க. ஒன்பது முறை வந்து சொல்லுங்க. என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டால், ஓம் சக்தி மகாசக்தி. எப்படிங்க? ஓம் சக்தி மகாசக்தி, சரிங்களா? சர்வ ஓம் சக்தி மகாசக்தி சர்வ பரிபூர்ண நித்திய ஆத்ம தர்ப்பணம் சுவாகா. எப்படி? ஓம் சக்தி மகாசக்தி, சரியா? சர்வ பரிபூரண நித்திய ஆத்ம தர்ப்பணம் சுவாகா அப்படின்னு சொல்லி அந்த உணவு மேலே கையை வச்சு தர்ப்ப புள்ளைய வச்சு ஒரு ஒன்பது முறை சொல்லுங்க. சொல்லி முடிச்சுட்டு அப்புறமா என்ன செய்யுங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய கை இருக்கு பார்த்தீங்களா, உங்களுடைய கையில் இல்லை ஒரு ஸ்பூன், அந்த ஸ்பூன் த ஒரு தண்ணி எடுத்து அந்த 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 உணவு இருக்குல்ல, அந்த உணவை வந்து என்ன செய்யலாம், அப்படியே சுற்றி காட்டணும். எப்படி காட்டணும்? தர்ப்பயாமி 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 தர்ப்பயாமின்னு சொல்லிட்டு பன்னெண்டு முறை. இல்லை அவங்க உள்ளத வலது உள்ளங்கை இருக்கு பார்த்தீங்களா, அந்த வலது உள்ளங்கையில் வந்து தண்ணியை வச்சுக்கோங்க. தர்ப்பயாமி தர்ப்பயாமின்னு சொல்லிட்டு பன்னெண்டு சொட்டு அது வழியாக வந்து விட்டுருங்க. இவ்வளோதாங்க. இந்த ஃபுட்டை அப்படியே எடுத்துகிட்டு போங்க. எடுத்துகிட்டு போய் நீர்நிலைகளில் உள்ளது ஆடு மாடு நாய், எங்கள் கீரை இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், கீரை, அந்த கீரையை பசுமாட்டுக்கோ ஆட்டுக்கோ பழம் இது கொடுத்தாலும் சரி கையில் வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு இந்த மந்திரத்தை ஒன்பது முறை ஜெபம் பண்ணிட்டு இப்போ ஒரு ஒரு ரோட்டில் போயிட்டு இருக்கீங்க, ஒரு கோயில் பக்கத்தில் போறீங்க, பாக்கிங்க, அங்கே தண்ணி கிடைக்குமா? தண்ணி கிடைக்காது உங்கள் கையில். அப்போ என்ன செய்ய, பன்னெண்டு முறை என்ன செய்யுங்க நீங்கள், அந்த ஒன்பது முறை இந்த மந்திரத்தை ஜெபிச்சுட்டு தர்ப்பஜாமி தர்ப்பயாமின்னு அந்த புள்ள கையில வச்சுக்கிட்டே என்ன செய்யுங்க, அந்த மாட்டுக்கு கொடுத்துருங்க. இவ்வளவுதாங்க. இதுல வந்து முடிச்சிட்டீங்கன்னா ஓம் சக்தி மகாசக்தி. ஓம் சக்தினா உங்களுக்கு தெரியும், மகாசக்தினா எனக்கு தெரியும். நித்திய பரிபூரண என்னதுங்க, சர்வ பரிபூரண, சர்வ பரிப சர்வன்னு என்னது எல்லாம், பரிபூரண என்னது முழுமையான, அப்புறம் என்னது நித்திய, நித்தியம்னா டெய்லி, ஆத்ம தர்ப்பணம் சுவாகா. நான் வந்து மனசார இந்த உலகத்துல உள்ள எல்லா ஜீவராசிகளுக்கும், எப்படி எல்லா ஜீவராசினா அவங்க அப்பா தாத்தா பாட்டன் பூட்டன் அவங்களுக்கு இல்லை, நம்ம வீட்டில் வளர்த்த ஆடு மாடா இருக்கட்டும், நம்ம காலில் மிதிப்பட்டு செத்து போன எறும்பா இருக்கட்டும், புழுவா இருக்கட்டும், பாம்பா இருக்கட்டும், பள்ளியை எதுவானாலும் சரி, எல்லா உயிர்களுக்கும் என்ன செய்யறேன், அந்த ஆத்மாக்களை சாந்தி அடைய செய்கிறேன். நீங்களா வந்து என்ன செய்யணும், இளைப்பாருங்க. நம்ம மோட்சம் போன்னு சொல்லுவோம்ல, இதுதான் இது வந்து வள்ளலார் மார்க்கம் அப்படி வச்சுக்கோங்க. நீங்க எல்லாம் என்ன செய்யணும்? தர்ப்பயாமி அப்படின்னா உங்களாம் நீங்களாம் மோட்ச கதிக்கு போங்க, நீங்க எல்லாம் அமைதியாகுங்க, இந்த ஆத்மாக்கள்லாம் என்ன செய்யட்டும், அதனுடைய பலன்களை அடையட்டும், அதுகளுக்கு வந்து என்ன செய்யட்டும். நம்ம என்ன சொல்றோம், இறந்து போனவங்களுக்கு திதி கொடுக்குறவங்களா, இதே மாதிரி வந்து டெய்லி டெய்லி செய்யலாம். இதை வந்து அமாவாசைக்கு தான் செய்யணும், ஆடி மாதம் தான் செய்யணும், புரட்டாசியில தான் செய்யணும், மகாலபட்சியில தான் செய்யணும், தை மாசம்ல அப்படிலாம் கிடையாது. வருஷத்துல முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் செய்யலாம். இப்படி செய்து வந்தீர்கள் ஆனால் யாரு செய்து வராங்களோ அவங்களுக்கு தான் மாந்திரிகம் பலிக்கும். எப்படி? அவங்களுக்கு தான் மாந்திரிகம் பலிக்கும். கேரளாக்காரங்களுக்கும் ஆந்திராக்காரங்களுக்கும் இவங்க அப்படிலாம் யாருக்கும் பலிக்காது, அப்படிலாம் பலிக்காது. இதை யாரு செய்வா? இந்த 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 தர்ப்பணங்கிறத யார் செய்வா? உலகம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறவங்க செய்வாங்க. உலகம் நல்லா இருக்கணும்னு யார் நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் பஞ்சபூதம் கட்டுப்படும். அப்படி பஞ்சபூதம் கட்டுப்படுதுன்னா அவன் பிரார்த்தனை பண்ணா என்ன செய்யும்? மழை பெய்யும். இதான் இதனுடைய ரகசியம். அப்போ நீங்க புரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னு கேட்டீங்கன்னா, மந்திரங்களுக்கு சக்தி வர வேண்டுமானால் அந்த மனிதன் வந்து எல்லா உயிர்களையும் நேசிக்கக்கூடியவனாக இருக்கணும். எல்லா உயிர் ஜீவராசிகளையும், ரோட்ல சாக்கடையில் கிடக்கிற பன்னி, நாய், ஆடு, மாடு, மனுஷன் எல்லாத்தையும் ஒண்ணு போல நினைக்கக்கூடிய தன்மை உடையவனாக எவன் இருக்கிறானோ, இதான் சித்தர்கள் மார்க்கம். அவனுக்கு மட்டும்தான் மந்திரம் பலிக்கும். அவன் தான் மாந்திரிகம் செய்ய முடியும், வேற யாருக்கும் பலிக்காது. இதுதான் மந்திரங்களுக்கு சக்தியூட்டு முறை. இது இதனுடைய பெருமை புகழ் எல்லாம் என்னுடைய குருநாதர் Guruji Mystic Selvam ஐயா அவர்களுக்கு போய் சேரட்டும். தொடர்ந்து குருஜியுடைய டிவி சேனலை பார்த்துக்கிட்டே வாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. எங்களுடைய வீடியோக்கள் எல்லாம் உடைய வந்து சேரும். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.